நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரை 7 கிலோமீட்டர் தூரம் பைக்கில் பின்தொடர்ந்த 2 பேர் யார் என்று தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக போலீஸ் அதிகாரிகளுடன் தென்மண்டல ஐஜி 3 மணி நேரம் ஆலோசனை மேற்கொண்டார். மத்திய சென்னை எம்பி தொகுதி நிதியை முழுவதும் பயன்படுத்தவில்லை என்று பாஜக வேட்பாளர் வினோத் பி செல்வம் கூறியதை எதிர்த்து அவர் மீது தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் வினோஜ் பி செல்வம் ஆஜராகாததால் விசாரணையை ஜூன் 6ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த எழும்பூர் நீதிமன்றம் அன்று அவர் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. மதுரை அருகே தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணிகளுக்கான தனியார் கட்டுமான நிறுவனம் சார்பில் முதற்கட்ட பணிகள் துவங்கப்பட்டதாக கூறி எய்ம்ஸ் நிர்வாகத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் படங்கள் வெளியிடப்பட்டன. ஆனால் தமிழக அரசின் சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கவுன்சிலிங் விரைவில் நடக்க உள்ளதை அடுத்து 13ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆசிரியர்கள் தங்கள் விண்ணப்பங்களை EMIS மூலம் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் தொடக்க கல்வித்துறை அறிவித்திருந்தது. பொது மாறுதல் கவுன்சிலிங்கில் பங்கேற்க இதுவரை 13,584 விண்ணப்பங்கள் வந்துள்ளதாகவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் நிபந்தனை மீறப்படுகிறதா என்று விசாரணை அதிகாரி கண்டிப்பாக கண்காணிக்க வேண்டும். நிபந்தனை மீறப்பட்டால் ஜாமீனை ரத்து செய்ய கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கல்பாக்கம் அருகே ECR சாலையில் கள்ளு குடித்துவிட்டு கார் ஓட்டிய போது மரத்தின் மீது மோதியதில் சென்னையைச் சேர்ந்த 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். 2 பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். கூவத்தூரிலிருந்து ஒரே காரில் 5 பேர் சென்னை நோக்கி கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் கல்பாக்கம் அடுத்த வயலூர் பகுதியில் வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த ஒரு மரத்தின் மீது கார் வேகமாக மோதியது. இதில் கார் அப்பளம் போல் நொறுங்கியது. இதை பார்த்த மக்கள் ஓடி வந்து காரில் இருந்தவர்களை மீட்க முயன்றனர். ஆனால் அவர்களை வெளியில் மீட்க முடியவில்லை. இதையடுத்து வெல்டிங் கடை வைத்திருப்பவர்களின் உதவியுடன் காரை வெல்டிங் மிஷின் மூலம் வெட்டி எடுத்து காரில் சிக்கியவர்களை மக்கள் மீட்டனர்.
இதில் 3 பேர் இடிபாடுகளில் சிக்கி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே இறந்தது தெரியவந்தது. கவலைக்கிடமான நிலையில் இருந்த 2 பேரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மே 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரையில் நள்ளிரவு 12:10 முதல் காலை 4:30 மணி வரை பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் சென்னை கடற்கரை, தாம்பரம், செங்கல்பட்டு வழித்தடத்தில் சில மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் சில ரயில்கள் பகுதியளவு ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் வீட்டில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனைக்கு பிறகு 53 ஆவணங்களை போலீசார் எடுத்துச் சென்றதாக ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் மனைவி செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் தோப்பூரில் எய்ம்ஸ் கட்டுமானத்திற்கு அனுமதி வழங்கிய சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு பசுமை வளாகமாக இருப்பதை உறுதி செய்ய எய்ம்ஸ் நிர்வாகத்திற்கு சில நிபந்தனைகளை விதித்துள்ளது. சென்னை விமான நிலையம் சென்ட்ரல் இடையேயான நேரடி மெட்ரோ ரயில் சேவை இன்று ஒரு நாள் ரத்து செய்யப்படுவதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. நீல வழித்தடத்தில் விமான நிலையம் மீனம்பாக்கம் இடையே ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனை சரி செய்வதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மெட்ரோ நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. டெல்லியில் உள்ள 7 மருத்துவமனைகளுக்கும் திகார் சிறைக்கும் மின்னஞ்சலில் வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்ததாகவும் எனினும் சந்தேகப்படும்படியான எந்த பொருளும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விடுதலை புலிகள் இயக்கம் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு மத்திய உள்துறை நீட்டித்துள்ளது. மத்திய உள்துறை வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், விடுதலை புலிகள் இயக்கம் மக்கள் மத்தியில் பிரிவினைவாத போக்கை தொடர்ந்து வளர்த்து வருவதால் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் அதற்கான ஆதரவு தளம் மேம்படுகிறது. எனவே சட்டவிரோத செயல்கள் சட்டம் 1967 பிரிவு 3 துணை பிரிவுகள் ஆகியவற்றை பயன்படுத்தி அந்த இயக்கத்திற்கு மேலும் 5 ஆண்டுகளுக்கு தடை விதிக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் மக்களவைத் தேர்தலில் களம் காணும் பெரிய கட்சிகள் வாக்காளர்களை கவர போட்டி போட்டுக்கொண்டு உத்தரவாதங்களை அளித்துள்ளன. 7 கட்ட மக்களவைத் தேர்தலில் 6ஆம் கட்ட வாக்குப்பதிவை மே 25ஆம் தேதி டெல்லி எதிர்கொள்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் சமீபத்தில் முடிவடைந்தது. களத்தில் 162 வேட்பாளர்கள் உள்ளனர். தற்போது சண்டிகர் மதுரை இடையே வண்டி எண் 12688 கீழ் திங்கள் மற்றும் வெள்ளி ஆகிய கிழமைகளில் இயக்கப்படும் ரயில் வரும் செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் வண்டி எண் 20494 கீழ் இயக்கப்படும் என்றும், அதேபோல் மதுரை சண்டிகர் இடையே வண்டி எண் 12687 கீழ் புதன் மற்றும் ஞாயிறு ஆகிய கிழமைகளில் இயக்கப்படும் ரயில் வரும் செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் வண்டி எண் 20493இன் கீழ் இயக்கப்படும் என்றும் பொதுமக்களின் தகவலுக்கு அறிவிக்கப்படுவதாகவும் ரயில்வே துறையினர் தெரிவித்துள்ளனர்.